2026ல கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்கிற சத்தம், கோலியாத்தை அடிச்சு ஒருவன் ஓடி வருகிற சத்தம், மணவாளின் சத்தம், மணவாட்டியின் சத்தம். அல்லேலூயா. வீடுகளில கம்பீர சத்தம், வீடுகளில களிப்பின் சத்தம், மகிழ்ச்சியின் சத்தம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் தீர்க்கதரிசனமா சொல்றேன், ஒவ்வொரு குடும்பத்திலும் சோகத்தின் சத்தங்கள் ஒன்றும் இந்த வருஷத்தில் வராது. பிரச்சனை வரும், எல்லாம் வரும். நீங்க கேள்விப்படுகிற விஷயங்கள்லாம் சோகமா இருக்கும். அது நீங்க டாலரேட் பண்ண முடியாத ஒரு சங்க செய்தியாக இருக்கலாம், துன்பத்தின் செய்தியாக இருக்கலாம், இழப்பின் செய்தியாக இருக்கலாம். அல்லேலூயா. இதெல்லாம் இந்த வருஷத்துல அது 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 நடந்துட்டே இருக்கும். ஆனா அவைகள் மத்தியிலே, அவைகளின் ஊடே, அவைகளின் நடுவே அவைகளை எதிர்கொண்டு போய் அவைகளை மேற்கொள்ள சொல்றாரு, நான் உலகத்தை ஜெயித்தேன், திடன்கொள், திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னபடிய அப்பாவுடைய பிள்ளைகளை நம்ம அதை ஜெயிப்போம். அல்லேலூயா. அப்போ சோகத்தின் சத்தங்கள் எல்லாம் ஒருவேளை வந்தாலும் அவைகளை நாங்கள் ஜெயிப்போம், அவைகளை நாங்கள் தோற்கடிப்போம்.